வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து காக்கி சட்டை வந்து நியூ டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வந்து வினாத்தாள் ஒன்று தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம telegram channel கொடுத்துருக்கோம். telegram சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஒரு சிறப்பம்சம் இருக்குது. என்னன்னா, இந்த டெஸ்ட் பேட்சில் மட்டும்தான் வந்து நோட்ஸ் வந்து ஃபுல்லாகவே தமிழ் டு சைக்காலஜி வரைக்கும் ஃபுல் நோட்ஸுமே கொடுத்துருக்கோம். இந்த ப்ரைஸ்க்கே வந்து கொடுத்துருக்கோம். எந்த அகாடமிலும் வந்து இந்த ப்ரைஸ்க்கு ஃபுல் நோட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சில் வந்து ஃபஸ்ட்டு 3 தேர்வு வந்து டெமோக்காக வந்து நம்ம telegram channel கொடுத்துட்டு வரோம். ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம telegram channel join பண்ணிக்காங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், நாகரிகம் என்ற வார்த்தை எந்த மொழியில் இருந்து பெறப்பட்டது? Answer B, Latin. Second question, 1924இல் அரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சம் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? Answer A, John Marshall. Third question, எந்த ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டது? Answer C, 1861. Fourth question, கீழ்கண்டவற்றில் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடு. ஆன்சர் சி, 3 மட்டும். காலிபங்கன் பாகிஸ்தான், இதுதான் தவறு. தோலவிரா குஜராத் சரி, லோத்தல் குஜராத் இதுவும் சரி. கொஸ்டின் நம்பர் 5, மக்கள் நதிக்கரையில் குடியேறிய காரணம் என்ன? ஆன்சர் வந்து இதுக்கு வந்து டியும் கொடுக்கலாம், சியும் கொடுக்கலாம். ஆன்சர் வந்து இது ரெண்டுமே வந்து பொருந்தும். ஏன்னா வளமான மண் இதுவும் சரி, போக்குவரத்திற்கு ஏற்ப வழியாக இருந்தது இதுவும் சரி. ஆன்சர் வந்து சியும் வரும், டியும் வரும். கொஸ்டின் நம்பர் 6, அரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை பற்றி முதன் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யார்? Answer B, Charles Masson. Question number 7, கீழ்கண்டவற்றுள் அரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் எது? ஆன்சர் ஏ, பாழடைந்த செங்கற்கோட்டை. கொஸ்டின் நம்பர் 8, 1856இல் எந்த இரண்டு நகரங்களுக்கிடையில் ரயில் பாதை அமைக்கும் போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆன்சர் டி, லாகூர் டு Karachi. Question number 9, கீழ்கண்டவற்றுள் அரப்பான் நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்பதற்கான காரணங்கள் எவை? இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும் சரிதான். விவசாயம் மற்றும் கைவினை தொழிலாளர்களுக்கான திட்டமான அடித்தளம் சரி. தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை சரி. சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு இதுவும் சரி. அதனால ஆன்சர் வந்து டி.
கொஸ்டின் நம்பர் 10, சிந்துவெளி நாகரிகத்தில் நகரத்தின் மேற்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சி கோட்டை. மாணவர்களே, ஏன் வந்து டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்றதுன்னு நாங்கள் சொல்றோங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டிலேருந்தே ஓனாகவும் படிக்கலாம், கிளாஸ் போயும் படிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் போயே படிச்சிருந்தாலும் நீங்கள் ஓனாக படிச்சீங்கனாலும் டெஸ்ட் பேட்ச்னு ஒன்று வந்து நீங்கள் போட்டு வந்து நீங்கள் வந்து படிச்சதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து எவ்வளோ படிச்சிருக்கீங்கன்னு தெரியும். நீங்கள் படிக்கக்குள்ளே எல்லாம் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது டெஸ்ட்டுன்னு வரக்குள்ளே எழுதி பார்க்கக்குள்ள மட்டும்தான் நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணுறீங்கன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதனால வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் இருந்தாலும் பரவாயில்ல, ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் இருந்தாலும் பரவாயில்ல, நாம வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான் நடத்துகிறோம். இது வந்து ஃபுல் ஆன்லைன் மெட்டீரியலும் கொடுக்குறோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், விசிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. கொஸ்டின் நம்பர் 11, ஹரப்பா நாகரிகத்தில் பொதுமக்கள் வசிக்கும் இடம் எது? ஆன்சர் டி கீழ்நகர அமைப்பு. கொஸ்டின் நம்பர் 12, மெகர்கர் எந்த கால மக்கள் வாழ்ந்த இடமாக கருதப்படுகிறது? ஆன்சர் பி புதிய கற்காலம். கொஸ்டின் நம்பர் 13, மெகர்கர் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது? Answer A Bolan. Question number 14, Harappa நாகரிக தெருக்கள் எந்த வடிவமைப்பை கொண்டிருந்தன? ஆன்சர் ஏ சட்டகம். கொஸ்டின் நம்பர் 15, கீழ்கண்டவற்றுள் அரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை எது? வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்தன. சரி. ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறை மற்றும் குளியலறை இருந்தன. சரி. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகளை கொண்டவையாக இருந்தன. சரி. ஆன்சர் டி அனைத்தும் சரி. கொஸ்டின் நம்பர் 16, கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடு. கட்டடங்கள் கட்ட சுட்ட செங்கற்கள் பயன்படுத்துவதற்கான காரணம் அவை நீரில் கரைவதில்லை. சரி. அரப்பா நாகரிகத்தில் ஏறத்தாழ எல்லா நாகரிகங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு காணப்பட்டது. சரி. ஆன்சர் சி 1 மற்றும் 2. கொஸ்டின் நம்பர் 17, அரப்பாவின் பெருங்குளம் எந்த வடிவத்தில் அமைந்திருந்தது? ஆன்சர் பி செவ்வகம். கொஸ்டின் நம்பர் 18, கீழ்கண்ட எந்த இடத்தில் தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டது? Answer C Rakhigarhi. Question number 19, சுமேரியாவின் அக்கடியா பேரரசுக்கு உட்பட்ட அரசன் நாரம்சின் சிந்துவெளி பகுதியில் உள்ள டேஸ் என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார். Answer C Meluhha. Question number 20, அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை சிந்துவெளி பகுதியின் எந்த பகுதியில் காணப்படுகிறது? Answer C Mohenjodaro.
Question number 21. மனிதர்கள் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது? ஆன்சர் ஏ செம்பு. Question number 22. Kaveri வலா என்ற தமிழ் பெயரால் அழைக்கப்படும் ஆறு எங்கு காணப்படுகிறது? Answer C Pakistan. Question number 23. பொறுத்துக. ஆன்சர் பி குபுக் மன்னன், கிசா பிரமிடு, ஊர் நாமு, ஜிகராட், இரண்டாம் Ramesses, Abu Simbel. Question number 24. பொறுத்துக. மேற்கு பலுசிஸ்தானின் மாக்ரான் கடற்கரை வரை, கிழக்கு காகர் ஆகரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கு ஆப்கானிஸ்தான், தெற்கு Maharashtra. Answer A. Question number 25. வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்று டேஸ் என்கிறோம். ஆன்சர் டி ஜெட் காற்றுகள். Question number 26. குளிர்காலத்தில் வட இந்தியாவில் ஒரு உயர் அழுத்தம் உருவாகி காற்று டேஸிலிருந்து சிந்து கங்கை பள்ளத்தாக்கு வழியே வீசுகிறது. ஆன்சர் சி வடகிழக்கு. நண்பர்களே, ஆன்சர் சி இல்லை, ஆன்சர் பி வடமேற்கு. Question number 27. ஆண்டு சராசரி மழைப்பொழிவு டேஸுக்கு குறைவாக உள்ள பகுதிகளில் பாலைவனம் மற்றும் அரை பாலைவன தாவரங்கள் காணப்படுகின்றன. ஆன்சர் பி 50 சென்டிமீட்டருக்கும் குறைவாக உள்ள பகுதியில். Question number 28. Days மலைப்பகுதிகளில் அல்பைன் காடு பரந்த அளவில் உள்ளது. ஆன்சர் சி கிழக்கு இமயமலை பகுதி. Question number 29. Fahrenheit அளவு முறையில் நீரின் கொதிநிலை என்ன? Answer B 253 Fahrenheit. Question number 30. புவியின் வெப்ப மண்டலங்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? Answer B 3. Question number 31. புவியில் பதிவான மிக குறைந்தபட்ச வெப்பநிலை எது? Answer A. Question number 32. உலகிலேயே முதன் முதலாக காலநிலை வரைபடங்களின் தொகுப்பை தொகுத்தவர் யார்? Answer A. Question number 33. இந்தியாவின் காலநிலை டேஸாக பெயரிடப்பட்டுள்ளது. ஆன்சர் சி அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. Question number 34. Dash delta பகுதிகளில் உலகின் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகள் உள்ளன. Answer B Ganga Brahmaputra.
கொஷின் நம்பர் 35, புலிகள் பாதுகாப்பு திட்டம் டேஸ் ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. Answer D 1973. Question number 36, சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம்? ஆன்சர் ஏ 8.3 நிமிடங்கள். கொஷின் நம்பர் 37, பேரன்ஹீட் அளவு முறையில் நீரின் உறைநிலை என்ன? Answer C 32 degree Celsius. Question number 38, உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதியான மவுண்ட் சிரம் டேஸில் அமைந்துள்ளது. Answer D Meghalaya. Question number 39, உயரம் மற்றும் மழையளவின் அடிப்படையில் காடுகள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன? Answer A 2. Question number 40, இந்தியாவின் ஆண்டு சராசரி மழையளவு? Answer C 118 centimetre. Question number 41, தென்மேற்கு பருவக்காற்று பொதுவாக டேஸ் மாதத்தின் முதல் வாரத்தில் இந்தியாவின் தென்பகுதியில் தொடங்குகிறது. Answer C June. Question number 42, தவறான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் டி, இதுதான் தவறான இணை. மற்ற மூணு ஆப்ஷனுமே சரி. கொஷின் நம்பர் 43, மேற்கு இமயமலை காடுகளில் 900 to 1800 metre உயரம் உள்ள மலைகளின் டேஸ் எனப்படும் மரங்கள் அதிகம் காணப்படுகிறது. ஆன்சர் டி சிற்பைன். கொஷின் நம்பர் 44, இந்திய வனவிலங்கு வாரியம் டேஸ் ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. Answer D 1952. Question number 45, புதுடெல்லியின் வருடாந்திர சராசரி வெப்பம் டேஸுக்கும் அதிகமாக உள்ளது. Answer C 40. Question number 46, தவறான இணையை தேர்ந்தெடு. எதை பற்றினா உயிர்கோள காப்பகங்கள் வந்து எந்த மாநிலத்தில் வந்து சரியாக இருக்கான்னு வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து தவறான இணை வந்து ஏ சிம்லிப்பால் ஆந்திரா, இதுதான் தவறு. மற்ற மூன்றுமே சரி. சுந்தரவனம் வந்து மேற்கு வங்கம், குளிர் பாலைவனம் எதுன்னு கேட்டாங்கன்னா இமாச்சல பிரதேசம், சேஷாசலம் குன்றுனா Andhra. Question number 47, climate என்ற சொல் எந்த மொழியில் இருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஏ கிரேக்கம். கொஷின் நம்பர் 47 வந்து ரிப்பீட்டடாக வந்து போலீஸ் சைடு வந்து இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. கொஷின் நம்பர் 48, ஒரு நாளின் குறைந்தபட்ச வெப்பநிலை எப்போது பதிவாகிறது? ஆன்சர் ஏ அதிகாலை 4 மணி முதல் சூரிய உதயம் வரை. கொஷின் நம்பர் 49, இதுவரை உலகின் அதிகபட்ச அழுத்தம் எங்கு பதிவாகியுள்ளது? Answer A Russia.
கொஷின் நம்பர் 50, கூற்று 1. கொஷின் நம்பர் 50, கூற்று 1. அரப்பா மக்கள் ஓவியங்கள் தீட்டப்பட்ட மண்பானங்களை பயன்படுத்தின. சரி. கூற்று 2. மண்பண்டங்கள் ஆழமான கருப்பு வண்ணம் பூசப்பட்ட சிவப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டவை. இது தவறு. ஆன்சர் ஏ, கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. கொஷின் நம்பர் 51, அரப்பா பண்பாட்டு மக்கள் எவ்வாறான அணிகலன்களை செய்தனர்? கார்லியன், செம்பு, தங்கம். அவங்க வந்து வெளியில மட்டும் செய்யல. ஆன்சர் வந்து சி, 1 2 4 தான் சரி, 3 வந்து தவறு. கொஷின் நம்பர் 52, ஹரப்பா நாகரிக பகுதிகளில் டேஸ் வடிவிலான ஜெர்ட் எடைகள் கிடைத்துள்ளன. ஆன்சர் சி, கனசதுரம். கொஷின் நம்பர் 53, டேஸில் இருந்து சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைய தொடங்குகிறது. எப்போ வந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து வீழ்ச்சி அடையுதுன்னா 1900ல வந்து அப்ப இருந்து வந்து வீழ்ச்சி அடையுது. Answer C. Question number 54, சிந்துவெளி மக்கள் லாஸ்ட் வேக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கல சிலை எது? ஆன்சர் சி, நடமாடும் பெண். கொஷின் நம்பர் 55, டேஸ் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பூம்புகாருக்கு அருகில் மேலே பெரும் பள்ளம் என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானையில் உள்ள அம்பு போன்ற குறியீடுகள் மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட இலச்சினை போன்று உள்ளது. எந்த ஆண்டுன்னு கேட்குறாங்க. எந்த ஆண்டுனா 2007 May. Answer D. Question number 56, சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு? Answer B. Question number 57, சரியான இணையை தேர்ந்தெடு. சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்கள்ல லோத்தல் குஜராத் இந்தியா சரி, பனவாலி ராஜஸ்தான் இந்தியா சரி, ராகிகரி பஞ்சாப் இந்தியா இது தவறு. ஆன்சர் வந்து சி, 1 3 4 சரி, 3 மட்டும் தவறு. கொஷின் நம்பர் 58, ஹரப்பாவின் மாடுகள் டேஸ் என்று அழைக்கப்படும். Answer B, zebu. Question number 59, பின்வரும் கூற்றுகளில் தவறானதை கண்டறிக. Answer D. நண்பர்களே, இதுல வந்து தவறானது வந்து டி தான். மற்ற 3 ஆப்ஷனும் வந்து ஒரு செகண்ட் வந்து படிச்சு வாட்ச் வச்சுக்காருங்க. அப்போதான் வந்து வேற மாதிரி கொஷின் கேட்டாலும் வந்து எழுதுறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா மற்ற 3மே சரி, இது ஒன்று தான் தவறு. இதை விட்டுட்டு மற்ற 3 வந்து பார்த்துக்காங்க. கொஷின் நம்பர் 60, அரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்று கூறியவர்? Answer C.
Iravatham Mahadevan. Question number 61, தவறான இணையை தேர்ந்தெடு. ஒலிப்பு முறை பொருள் வந்து கேட்குறாங்க. ஆன்சர் டி பொட்டு மீன், 7 விண்மீன்கள், சப்தரிஷி மண்டலம். இதுதான் தவறு, மற்ற மூன்றுமே சரிதான். கொஷின் நம்பர் 62, சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறை டேஸ் என்கிறோம். Answer B pictography. Question number 63, பின்வருவற்றில் மெசபடோமியாவைச் சேர்ந்த 4 நாகரிகங்களின் சரியான காலவரிசை கேட்குறாங்க. இதுல வந்து சரியான காலவரிசை பார்த்தீங்கன்னா சி தான், சி தான் சரி, மற்ற மூன்றுமே தவறு தான். கொஷின் நம்பர் 64, சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்று கூறியவர்? Answer A. நண்பர்களே, நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இருக்கும். இல்லைனா வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் 65, தவறான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் டி புள்ளி துளி சிகப்பு மீன் கொண்டை, இதுதான் தவறு. கொஷின் நம்பர் 66, கூற்று காரணம்னு கேட்குறாங்க. இந்த கூற்றும் தவறு, காரணமும் தவறு. ஆன்சர் வந்து டி. கொஷின் நம்பர் 67, ஹரப்பா மக்கள் டேஸ் பற்றி அறிந்திருக்கவில்லை. ஆன்சர் சி குதிரை மற்றும் இரும்பு. கொஷின் நம்பர் 68, நண்பர்களே கொஷின் நம்பர் 68 வந்து ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே ஃபர்ஸ்ட் வந்து சரியாக ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க வந்து அவங்களோட கமெண்ட்டை வந்து நான் பின் பண்ணுறேன். கொஷின் நம்பர் 69, பொறுத்துக. நைட்ரஜன் 78%, ஆக்சிஜன் 21%, ஆர்கான் 0.97%, மற்ற வாயு வந்து 0.04%. Answer A. Question number 70, பருவ மாற்றம் நடைபெறாத கோள்கள் இவற்றுள் எது? ஆன்சர் ஏ புதன். கொஷின் நம்பர் 71, வெப்பநிலையை அளவிட பயன்படும் அளவுகளில் தவறானது எது? ஆன்சர் வந்து டி கொதிநிலை மட்டும்தான். செல்சியஸ், கெல்வின், பாரன்ஹீட்ல வந்து வெப்பநிலை வந்து அளவிடத்துக்கு பயன்படுத்துறாங்க இது மூணையும். இது வந்து ஒன்று மட்டும் கொதிநிலை மட்டும் தவறு. கொஷின் நம்பர் 72, ஒரு நாளின் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் இடையே உள்ள டேஸ் வெப்பநிலை வீச்சு ஆகும். ஆன்சர் ஏ சராசரி. கொஷின் நம்பர் 73, இதுவரை உலகில் குறைந்தபட்ச அழுத்தம் எங்கு பதிவாகியுள்ளது? ஆன்சர் பி பசிபிக் பெருங்கடல்.
கொஷின் நம்பர் 74, சம அளவுள்ள காற்றழுத்தத்தின் பரவலை காண டேஸ் பயன்படுத்தப்படுகின்றன. Answer A, isobar. Question number 75, உலகிலேயே முதன் முதலாக காலநிலை வரைபடங்களின் தொகுப்பை தொகுத்தவர் யார்? Answer A, Al Valery. Question number 76, காற்றின் வேகம் மற்றும் காற்றின் திசையை அளக்க பயன்படும் கருவியின் பெயர்? Answer A, anemometer. Question number 77, கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? 77ல வந்து கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு கூற்றுமே தவறு தான். அதனால வந்து ஆன்சர் வந்து டி, இரண்டுமே தவறு. கொஷின் நம்பர் 78, புவியானது சூரிய கதிர்வீச்சுகளில் வெப்ப ஆற்றல் பெறும் வழிமுறைகளில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் சி, வெப்ப உந்துதல், இதுதான் தவறு. கொஷின் நம்பர் 79, கீழே உள்ளவற்றில் சம அளவு கோடு அல்லாதவை எது? ஆன்சர் பி, ஐசோடோப்பு. கொஷின் நம்பர் 80, ஒரு நாளின் குறைந்தபட்ச வெப்பநிலை எப்போது பதிவாகிறது? ஆன்சர் ஏ, அதிகாலை 4 மணி முதல் சூரிய உதயம் வரை. நண்பர்களே, இந்த கொஷின் வந்து ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துருக்கோம், இப்போ ரிப்பீட்டடாக வந்திருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, கொஷின் நம்பர் 18 வந்து ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி பார்த்துருக்கோம், இப்போ ஒரு வாட்டி வந்திருக்கு. 2 டைம்ஸ் வந்தால் பெரும் பிரச்சனை இல்லை. தப்பாக இருந்தால் தான் வந்து தப்பாக இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்மகிட்ட வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா இப்போ 2 டைம்ஸ் வந்து ரிப்பீட் ஆனால் அது வெறும் பிரச்சனை இல்லை. ஒரு சில கொஷின்ஸ் வந்து 2 டைம்ஸ் வந்து எடுக்கக்குள்ளே ரிப்பீட் ஆகலாம். கொஷின் நம்பர் 81, புவியின் வளிமண்டலத்தில் 5இல் டேஸ் பங்கு நைட்ரஜன் நிரம்பியுள்ளது. Answer C, 4. Question number 82, கிளைமோ என்றால் தமிழில் டேஸ் என்று பொருளாகும். ஆன்சர் ஏ, சாய்வு கோணம். ஏன் வந்து ஒரு சில கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுதுன்னா, இப்போ வந்து ஒரு லெசன் வந்து 6th இருக்கலாம், அது 9th வரக்குள்ள வந்து 6th அந்த கொஷின் எடுத்திருப்பாங்க, திரும்ப வந்து 9th எடுக்கக்குள்ள வந்து ரிப்பீட் ஆகிருக்கலாம். அதனால வந்து ரிப்பீட்டான கொஷினுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லை. கொஷின் நம்பர் 83, ஒரு நாளின் குறைந்தபட்ச வெப்பநிலை 70 டிகிரி ஃபாரன்ஹீட்டாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 80 டிகிரி ஃபாரன்ஹீட்டாகவும் இருப்பின் அந்த நாளின் வெப்பநிலை வீச்சு என்ன? Answer A, 75 degree Fahrenheit. Question number 84, கீழே உள்ள கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் வந்து சி, 1 மற்றும் 3 சரி. ஃபர்ஸ்ட் கூற்று மூன்றாவது கூற்று சரி, இரண்டாவது கூற்று வந்து தவறு. கொஷின் நம்பர் 85, பொறுத்துக. ஆன்சர் வந்து ஏ, ஆர்டிக் வட்டத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு, அண்டார்டிகா வட்டம் இது செகண்டு, கடகரேகை வட்டம் வந்து இது தேர்டு, மகர ரேகை வந்து 4.
Question number 86. கடல் மட்டத்தில் உள்ள நிலையான காற்றழுத்தத்தில் அளவு என்ன? Answer A. Question number 87. உலகில் இதுவரை பதிவான மிக குறைந்தபட்ச அழுத்தம் எது? Answer B. Question number 88. பொறுத்துக. காற்று கிடைமட்டமாக நகர்தல், பருவக்காற்று, கோடை காலத்தில் கடலிலிருந்து நிலத்தை நோக்கி வீசுவது, பிரதேச காற்று, தலா காற்றுகள், கோள் காற்று, வியாபார காற்று. கோள் காற்றுனா வியாபார காற்று. ஆன்சர் வந்து ஏ. Question number 89. புவியின் வளிமண்டலம் டேஸ் ஆக்சிஜன் மற்றும் டேஸ் நைட்ரஜன் அளவை கொண்டுள்ளது. ஆன்சர் சி, 21% மற்றும் 78%. ஆக்சிஜன் வந்து 21, நைட்ரஜன் வந்து 78. Question number 19. அதிக காற்றழுத்த மண்டலம் எந்த எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது? ஆன்சர் ஏ, ஹெச். அந்த எழுத்தால் வந்து குறிப்பிடுறாங்க. Question number 91. Days என்பது மண்ணில் புதைக்கப்படும் கல்லறை போன்றது. Answer B, cyst. பரிமாண வளர்ச்சி வரிசையில் நவீன மனிதர்களின் நேரடி முன்னோர் டேஸ் ஆவர். Answer C, Homo sapiens. Question number 93. Australopithecines என்பதற்கு டேஸ் என்று பொருள். ஆன்சர் சி, தெற்கத்திய மனித குரங்கு. Question number 94. Chennai கற்கருவி தொழிலகம் என்று அழைக்கப்படுகின்ற பகுதி? Answer A, Pallavaram. Question number 95. இடை கற்கால மக்கள் சுமார் டேஸ் அளவிற்கும் குறைவான அதிகளவு சிறு சிறு செய்பொருள்களை உருவாக்கினர். Answer C, 5 millimetre. Question number 96. மனிதர்களுடன் மரபணுவில் நோக்கில் மிகவும் நெருக்கமாக இருப்பது? Answer B, chimpanzee. Question number 97. மூன்று காலகட்ட முறை அல்லது முக்கால கொள்கையை முன்மொழிந்தவர்? Thomson. Answer B. Question number 98. இடைப்பழங்கற்காலத்தில் வாழ்ந்த மக்களினம் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. Answer A, Neanderthal. வேளாண்மை, விலங்குகளை பழக்கப்படுத்துதல் ஆகியவை டேஸ் காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன. ஆன்சர் டி, புதிய கற்கால பண்பாடு.
கொஷின் நம்பர் 100, புதிய கற்கால காலகட்டத்தில் வைடூரியம் அதிகமாக கிடைக்கக்கூடிய இடமாக இருந்த இடம் எது? நண்பர்களே, கொஷின் நம்பர் 100க்கும் வந்து ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. யார் வந்து சரியாக சொல்கிறீங்களோ அவங்க கமெண்ட் வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். நண்பர்களே, காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சில் வந்து வினாத்தாள் 1 வந்து இதோட வந்து முடிவடையுது. நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான விருப்பம் இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த PDFல கீழே கொடுத்துருக்கோம். இல்லைன்னா வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நண்பர்களே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.